ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் 15/6/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு 36 டிகிரி 30 டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 7 நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. 3, 4 ஆகிய பாதங்கள், 2 பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் 14 நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 11 நாட்கள் குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக 32 நாட்கள். 32 நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த 32 நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. சாதாரணமாகவே இந்த கும்பராசி அன்பர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்த உடனே தான் உங்களுக்கு ஒரு சில யோசனைகள், சில உற்சாகங்கள், சில உத்வேகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் ஏதோ ஜாலியோ ஜிம்கானான்னு போயிட்டே இருப்பீங்க. வண்டி எடுப்பீங்களா, போனீங்களா, வந்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சாதாரணமாக கும்பராசி என்பது அப்படியே ஒசந்து போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ராசிநாதனும் சனி பகவான் தான். ஆனால் அதே சமயம் மகர ராசிக்கும் சனி பகவான் தான். ஆனால் மகர ராசி அன்பர்கள் அப்படியே வேலை செஞ்சு ஒரு உயர்வான இடத்துக்கு வந்துடுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் கடுமையாக உழைத்து ஒரு உயர்வான இடத்துக்கு வருவீங்க. அந்த வகையில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் களத்திராதிபதி. அந்த களத்திராதிபதி சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருந்துட்டு வெளியூரில் வெளிநாட்டு பயணம் கொடுத்தாரு. தாயார் வழி அவங்க மூலமாக ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தார். அவங்க வழியாக சில சந்தோஷத்தை கொடுத்தார். உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை கிடைச்சது, இடமாற்றம் கிடைச்சது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இடமாற்றம், அதாவது வேற கட்சியில் போய் சேர்ந்துருக்கீங்க கரெக்டாக. நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய ஒரு இதெல்லாம் இடமாற்றம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதேமாரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த இந்த இடமாற்றம், பதவி மாற்றம் அதெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் சுகஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்திற்கு வந்து குரு பகவானுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்க போறார். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். பூர்வீக ராசி, அதாவது 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ராசி, பூர்வீக ராசி, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு 5ஆம் இடம். அந்த இடத்துல வரும்போது சூரிய பகவான் வரும்போது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஞானம்னு சொல்கிறது. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு குறையும், தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு பெரிய மன மாற்றம், மன மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அற்புதமான பலன்கள். ஏன்னா சிவராஜ யோகம் முழுமையாக கிடைக்கிறது உங்களுக்கு. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர கால டிராவல் பண்ணும்போது உடன்பிறப்புகள் மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குங்க.
அதுமாரி ஜீவனாதிபதி, ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு உங்களுக்கு ஒரு முக்கியமான காரியங்கள் அற்புதமாக டக்குன்னு நடக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், சில பேருக்கு கிளை தொழில், உப தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் அற்புதமாக கிடைக்கும். ஏன்னா ஜீவனாதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. ஸோ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நண்பர்கள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கண்டிப்பாக அவங்க மூலமாக இருந்த குழப்பங்கள்லாம் குறைஞ்சிரும். 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இனிமையாக கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு மாற்றம். ராகு அப்படிங்கும்போதே ஒரு யோகக்காரகன், அவர் பிரம்மாண்டம். இந்த ராகுவோட நட்சத்திர சாரத்தில் சூரிய பகவான் குரு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்றார் மிதுன ராசியில். ஸோ அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன எப்படி சக்ஸஸாக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும், தொழில் வியாபாரம் அப்படியே நசிச்சு போயிருந்து இப்போ நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சொத்து சேர்க்கை இப்போ கிடைக்குங்க. சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கையும் கிடைக்கும். அது எப்படி எதிர்பாராததுன்னா, யாரோ ஒரு அத்தை பாட்டின்னு யாராவது இருப்பாங்க, அவங்க திடீர்னு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரில் சொத்தை எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவாங்க. அந்த சொத்து உங்களுக்கு திடீர்னு தானே வருது, நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அத்தையே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. யாரோ எங்கேயோ கேட்டு எப்படியோ பண்ணி அவங்க அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக எல்லாரும் எங்கே நம்ம அத்தை இருக்காங்க, எங்கே மாமா இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்காதீங்க, சரியா? எதிர்பாராமல் தான் கிடைக்கும், எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக தனவரவு தாராளமாக இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எப்பப்போ உழைச்சிங்களோ அந்த உழைப்பெல்லாம் இப்போ வீண் போகாது, இப்போ வந்து கிடச்சிரும். அரியர்ஸு, இன்சென்டிவ் அது இது எல்லாம் இப்போ வந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கை தொழில் வியாபாரம் லாபம் தான். ஏன்னா 11ஆம் இடத்து அதிபதி. ஸோ லாபம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தனவரவு, குடும்பத்துக்கு தேவையானது எல்லாமே இப்போ நினைச்சு பார்க்கக்கூட முடியாத அளவில் நீங்கள் உங்களோட விருத்தி அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் முக்கியமாக இந்த சண்டை சச்சரவுகள்லாம் ஓய்ந்து ஒரு சுப பேச்சுக்கள், சுப ஒரு இது நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேமாதிரி இந்த எதிர்மறை எண்ணங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி போய் நேர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். ஆக இந்த களத்திராதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்து நமக்கு சில நன்மைகளை கொடுக்கணும். ஆன்மீக விஷயங்களில் ஒரு ஈடுபாடு, அதன் மூலமாக ஒரு பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள், இதெல்லாம் அற்புதமாக நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய பெருமான் வழிபாடு தான். கண்டிப்பாக காலையில் எழுந்தோடனே தினந்தோறும் 2 ஆத்ம பிரதட்சணம் தினந்தோறும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு மட்டும் நினச்சிப்பாங்க. தினந்தோறும் சூரிய பகவான் வராருல, வராரோ வரலையோ, வருதா கிழக்க, நீங்கள் நின்று கிழக்க பார்த்து ஒரு 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே உங்களது களத்திராதிபதி பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைந்து அற்புதமான சிவராஜ யோகத்தினை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.